Hi hello welcome back to Chef Murugan's recipe. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் சூப்பரான ஒரு சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோட பாட்டி வந்து எனக்கு ஊருக்கு போகிற அப்போ எல்லா டைமும் செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து என்னை பாட்டி மிஸ் பண்ணிட்டேன். பாட்டியை மிஸ் பண்ணதுனால இந்த டைம் ஊருக்கு போகும்போது ரொம்ப ஃபீல் ஆச்சு. பட்டு எனக்கு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. பட் இருந்தாலும் என்னென்னா அவங்க வைக்கிற ரேசி ரெசிபி வந்து எனக்கு இன்னும் இருக்குது, ஞாபகம் இருக்குது. கூட இருந்து நான் எல்லாம் ஹெல்ப்லாம் பண்ணுவேன் சின்ன வயசில் பாட்டி சமைக்கும் போது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரெசிபியை வந்து இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு பார்க்குறேன். இது என்ன தட்டிக்கிட்டே இருக்கான்னு பார்க்குறீங்களா? சாய் விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டி செய்கிற வந்து சிக்கன் கறிக்கு வந்து குழம்புக்கு வந்து சூப்பராக வந்து மிளகு இடிச்சிட்டு இருக்காரு. இந்த மிளகை இடிச்சு தான் போடணும், அது ரொம்ப நல்லா இருக்கும். ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா full and full Madurai style பக்காவாக இருக்கும். ஸோ வாங்க இதை வந்து இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லெண்ணெய் நம்ம எப்போவுமே இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலான ஃபுட்டு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய்ங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றணும், நல்லெண்ணெய் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இலை, பிரியாணி இலை, அப்புறம் கொஞ்சம் கல்பாசி, ரெண்டு அன்னாச்சி பூ, இது எல்லாம் போட்டுடலாம். இது போட்ட உடனே எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் போடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த மணம் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஸோ வெங்காயம் வதங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் இதில் சேர்த்துடலாம். இந்த ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு பொன் நிறம் வரணும். அப்போ தான் நமக்கு அந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இது இருக்கும். ஸோ ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போயே ஓரளவுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எதிர்பார்த்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் ஃபுல்லாக ப்ரௌன் கலர் வரப்போகுது. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது கூட ஒரு நான் வந்து முக்கால் கிலோ கறி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் தான், பட் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன், நமக்கு சரியாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பச்சை வாசம் போகிற வரையும் நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். நம்ம எதிர்பார்த்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசம் போய் அந்த சட்டியில் ஒட்டுற அளவுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கருவேப்பிலையை இப்படி உருவி நம்ம ஸோ இந்த மாதிரி உருவி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கூட நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோ வந்து சாரி தக்காளியை வந்து போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வதக்கி விட்டுடலாம். இந்த தக்காளியும் கொஞ்சம் ஸ்மாஷ் ஆகட்டும்.
தக்காளி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி மேஷ் ஆகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அதே போல் நம்ம சிக்கன் வந்து முக்கால் கிலோ எடுத்துருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு இதை போட்டுட்டு நல்லா அப்படி கிளறி விடலாம். கிளறிட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனை வந்து நல்லா எடுத்து நான் மூணு டைம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து இது கூட இப்போ சேர்த்துடலாம். ஸோ சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி சூப்பராக எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம சிக்கனை ஆட் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா குக் ஆகட்டும். இந்த சிக்கனில் இருக்க தண்ணி வர்ற மாதிரி தண்ணி இருக்குல்ல, அதெல்லாம் வரட்டும். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி மசாலா ஆட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து இப்போ பார்த்திங்கன்னா சிக்கன் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ண போகிறோம். இந்த ஸ்லோவில் இது சாரி இந்த ரெண்டு நிமிஷம் வந்து சிக்கனை போட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த சிக்கனில் இருக்க தண்ணி எல்லாமே இறங்கும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். ஸோ சிக்கன் வந்து நம்ம ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும்னு சிக்கன்லேருந்து ஃபுல்லாகவே தண்ணி வந்துருச்சு. அந்த தண்ணி வந்தப்போ தான் என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா நம்ம வச்சுருக்க வந்துருக்கு இந்த மசாலாஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற ஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. ஸ்பைசி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து மூணு ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். இதெல்லாம் இப்போ ப்ராப்பர் ரேஷியோ நீங்கள் அப்படியே போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிளகு வந்து நம்ம இடித்தோன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அந்த மிளகு இடித்த மிளகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இடித்து போட்டுருங்க. ஏன்னா சாப்பிடும்போது ஒரு மாதிரி பல்லுல போய் மாட்டிக்கும். அந்த மிளகு உள்ளே போச்சுன்னா அது வரவே வராது. அதனால் வந்து நீங்கள் இடிக்கும் போது சோம்பேறித்தனம் படாமல் நல்லா இடித்து போடுங்க. அது எல்லாமே அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மசாலாவில் சேரும். முழுசு முழுசாக இருந்துச்சுன்னா அப்புறம் ரசத்தில் போட்ட போ மிளகு மாதிரி ஆகிடும். ஸோ இதெல்லாம் போட்டுட்டு ஒரு கலர் கலரி விட்டுடலாம். மசாலா வந்து நல்லா எல்லாம் சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். சிக்கன் நல்லா குக் ஆகிருக்கு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து மசாலாவோட சேர்ந்து வேகும்போது நல்லா வந்து மசாலா அப்சர்வ் பண்ணும். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இதை வந்து மூடி வச்சிடலாம்.
சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக குக் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜ் வரணும். இந்த ஸ்டேஜ் வரும்போது தான் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, பாட்டி ஸ்டைல், எங்களோட பாட்டியோட ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் அந்த மசாலா. இது ஆக்சுவலாக பிளாக்காக இருக்கும். வீடியோவில் பார்க்கும்போது ஒரு மாதிரி உங்களுக்கு அந்த லைட் ப்ரௌன் தெரியுது. இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இன்னமும் அரைச்சி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேடு, ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்துட்டு நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் இருக்கும். இது என்னங்கிறது இந்த இந்த மசாலா பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக இதோட டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரையும் சிக்கனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாட்டர், அதாவது தண்ணி வந்து ஆட் பண்ணவே இல்லை. இப்போ இந்த சிக்கனை வந்து பார்த்திங்கன்னா தோசை, இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி இந்த மாதிரி இதுகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த சிக்கன் குழம்பு வந்து இப்போ இருக்க கிரேவியே வந்து உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டால் என்ன கேட்டிங்கன்னா, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணி இதோட வந்து சேர்ந்து குக் பண்ணலாம். ஸோ எனக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிரேவி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த கப்பில் வந்து ஒரு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். தண்ணி ஆட் பண்ணிட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னும் வந்துட்டு இதுக்கப்புறம் தான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா இது டோட்டலாக அந்த சிக்கன் வாட்டர் ஊற்றுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு நிமிஷம் குக் ஆனால் போதும். இந்த பன்னெண்டு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மூடி போட்டு கரெக்டாக மூடிட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இதை ஒவ்வொரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு டைம் வந்து இதை ஓப்பன் பண்ணி மறக்காமல் கிண்டி விடுங்க. ஓகே, நல்லா குக் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு லைட்டாக சிக்கனை வந்து பெரட்டி விட்டால் போதும். பெரட்டி விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே குக் ஆகட்டும். ஸோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லா குக் ஆகி வந்துருச்சு. நமக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் பாட்டியோட ஃபேவரட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஸோ அந்த அவங்க அரைக்கிற அந்த கைப்பக்குவத்தான அந்த மசாலாவும் ப்ளஸ்ஸு இதில் ஆட் பண்ணுற பொட்டேட்டோவும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விசித், அதாவது எங்கேயுமே இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்க மாட்டேன், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வந்து இது ரெண்டுமே கொடுக்கும். இதை வந்து ஏன் லா லாஸ்ட்டாக நான் வந்துட்டு பொட்டேட்டோ ஆட் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா ஒரு மாதிரி பொட்டேட்டோ ஃபுல்லாக மேட்ச் ஆகி கிரேவியோட கன்சிஸ்டன்சி ஃபுல்லாகவே சேஞ்ச் ஆயிரும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ வந்து லாஸ்ட்டாக ஒரு ஒரு நிமிஷம் இருக்கும்போது மட்டும் இதை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக நல்லா கலந்து விட்டுட்டு இந்த லாஸ்ட்டாக ஒன் மினிட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் அதுலேருந்து கொஞ்சம் மீடியமாக வச்சு மூடி போட்டு அதில் ஏற்றி விட்டுலாம் அடுப்பை.
சூப்பராக சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இதுதான் இது வந்து எங்கள் பாட்டியோட ஸ்டைலு. இதை வந்து நான் உங்களுக்கு அப்படியே பண்ணி கொடுத்துருக்கேன். நான் வந்து முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து இந்த நம்ம யூஸ் பண்ண மசாலாஸ் எல்லாமே போட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா தெரியும் இல்லைங்களா? ஸோ இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து பன்னெண்டு நிமிஷத்தில் குக் ஆகிடுச்சு. ஸோ பாட்டி வைக்கிற சிக்கன் குழம்பு மதுரை ஸ்டைல் சூப்பராக பண்ணிட்டோம். ஸோ இதை ஃபுல்லாக கிண்டி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு மேலே அப்படியே வந்துட்டு கொத்தமல்லி தூவி விடணும். இப்போ சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகிருக்கு. கிரேவியை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ திக்கு அந்த இது வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா. ஸோ இதுக்காக தான் லாஸ்ட்டாக போடணுங்கிறது பொட்டேட்டோ. சூப்பராக எல்லாமே வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து கொத்தமல்லியை வந்து மேலே அப்படியே மலை சாரல் மாதிரி தூவிட்டு அப்படியே தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு பார்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இப்படி மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அது ஃபுல்லாக அப்படியே வந்து கொஞ்சம் வந்து இந்த டெம்பர் குறையும், ஸ்டீமோட டெம்பர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இதை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இதுக்கப்புறம் வந்து நமக்கு இது கூட வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, ரைஸு இதுகளோட எது வச்சு சாப்பிட்டீங்கனாலும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். மதுரை ஸ்டைலில் இன்றைக்கி ஒரு கறி குழம்பு நம்ம வீட்டில் பண்ணியிருக்கோம்.
என்ன வீடியோ பார்த்தீங்களா? ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பாட்டியோட ரெசிபி. இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணதில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூட இருக்க பெல் ஐக்கானே அமைக்கி அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் போட்டு வச்சுக்கோங்க. வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you thank you for வாட்சிங்.